இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ஹஸ்தம் நாள் முழுவதும். திதி வளர்பிறை தசமி அதிகாலை இரண்டு பதினாறு வரை, அடுத்து ஏகாதசி. யோகம் சித்தி காலை ஒன்பது பதிமூன்று வரை, அடுத்து வியதிபாதம். கரணம் சைதுலை மதியம் ஒன்று மூன்று வரை, பிறகு கரசை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். ராகு காலம் மதியம் ஒன்றையிலேருந்து மூணு, யமகண்டம் ஆறுலேருந்து ஏழரை, குளிகை ஒன்பதுலேருந்து பத்தரை. சுப நேரங்கள் பத்தரைலேருந்து பதினொன்றரை, சாயந்தரம் ஆறரைலேருந்து ஏழரை. சந்திராஷ்டமம் கும்பராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே அவர்கள் கவனமாக இருக்கவும். பேச்சில் மிக மிக நிதானம் தேவை. யாரிடமும் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாம். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் அஸ்தம் காலை ஆறு முப்பத்தி நான்கு வரை, அடுத்து சித்திரை. திதி வளர்பிறை ஏகாதசி அதிகாலை நான்கு நாற்பத்தி எட்டு வரை, அடுத்து துவாதசி. யோகம் வியதிபாதம் பகல் பத்து பன்னிரெண்டு வரை, அடுத்து வரியான். கரணம் வனசை மாலை மூணு முப்பத்தி இரண்டு வரை, அடுத்து பத்திரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, யமகண்டம் மூணுலேருந்து நாலரை, குளிகை ஏழரைலேருந்து ஒன்பது. சுப நேரங்கள் ஒன்பதரைலேருந்து பத்தரை, சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஆறரைலேருந்து ஏழரை. சந்திராஷ்டமம் இரவு எட்டு ஆறு வரை கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இதை அடுத்து மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனம் தேவை, நிதானம் அவசியம். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் சித்திரை காலை ஒன்பது நாற்பது வரை, அடுத்து சுவாதி. திதி வளர்பிறை துவாதசி நாள் முழுவதும். யோகம் வரியான் பகல் பதினொன்று பதினேழு வரை, அடுத்து பவம் பரீகம். கரணம் பவம் மாலை ஆறு நாலு வரை, அடுத்து வாளவம். சூலம் பரிகாரம் கிழக்கு தயிர். ராகு காலம் காலை ஒன்பதுலேருந்து பத்தரை, யமகண்டம் ஒன்றரைலேருந்து மூணு, குளிகை ஆறுலேருந்து ஏழரை. சுப நேரங்கள் ஏழரைலேருந்து எட்டரை, பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சு, இரவு ஒன்பதரைலேருந்து பத்தரை. மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. இன்று பக்ரீத் பண்டிகை திருநாள்.
இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் சுவாதி மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி இரண்டு வரை, அடுத்து விசாகம். திதி வளர்பிறை துவாதசி காலை ஏழு பதினெட்டு வரை, அடுத்து திரையோதசி. யோகம் பரீகம் மதியம் பனிரெண்டு பதினேழு வரை, அடுத்து சிவம். கரணம் பாலவம் காலை ஏழு பதினெட்டு வரை, அடுத்து கௌளவம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் நாலரைலேருந்து ஆறு, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை மதியம் மூணுலேருந்து நாலரை. சுப நேரங்கள் ஏழரைலேருந்து எட்டரை, பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், மூன்றரைலேருந்து நாலரை. மீனராசிக்காரர்கள் நிதானமாக இருக்க வேண்டும். சந்திராஷ்டமம் தொடர்கிறது. நிதானம் தேவை, பேச்சில் கவனம் தேவை. இன்று பிரதோஷம், ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம், ஆதித்ய பிரதோஷம். இந்த நாளில் சிவனாரை வழிபடுவது உத்தமம். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் வெள்ளி வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் விசாகம் மாலை மூணு முப்பத்தி ஒன்று வரை, அடுத்து அனுஷம். திதி வளர்பிறை திரையோதசி காலை ஒன்பது முப்பத்தி ஆறு வரை, அடுத்து சதுர்த்தசி. யோகம் சிவம் மதியம் ஒன்று எட்டு வரை, அடுத்து சித்தம். கரணம் சைதுலை காலை ஒன்பது முப்பத்தி ஆறு வரை, அடுத்து கரசை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் ஏழரைலேருந்து ஒன்பது, யமகண்டம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, குளிகை ஒன்றரைலேருந்து மூணு. சுப நேரங்கள் ஆறரைலேருந்து ஏழரை, ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால், நாலரைலேருந்து அஞ்சரை, ஏழரைலேருந்து எட்டரை. சந்திராஷ்டமம் காலை எட்டு ஐம்பது வரை மீனராசிக்காரர்களுக்கு. இதை அடுத்து மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று வைகாசி விசாகம். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் அனுஷம் மாலை ஆறு இரண்டு வரை, அடுத்து கேட்டை. திதி வளர்பிறை சதுர்த்தசி பகல் பதினொன்று முப்பத்தி ஆறு வரை, அடுத்து பௌர்ணமி. யோகம் சித்தம் மதியம் ஒன்று நாற்பத்தி நான்கு வரை, அடுத்து சாத்தியம். கரணம் வனசை பகல் பதினொன்று முப்பத்தி ஆறு வரை, அடுத்து பத்திரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் ஒன்பதுலேருந்து பத்தரை, குளிகை பன்னெண்டுலேருந்து ஒன்றரை. சுப நேரங்கள் ஏழரைலேருந்து எட்டரை, நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஏழரைலேருந்து எட்டரை. மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கவனம் தேவை, நிதானம் அவசியம், பொறுமை மிக மிக அவசியம். இன்று பௌர்ணமி விரதம் மேற்கொள்வது நல்லது.